சிலவற்றை கடந்து போக கற்றுக்கொள்ளுங்கள். மாயமான இவ்வுலகில் எல்லா காயங்களுக்கும் நியாயங்கள் தேடிக்கொண்டிருந்தால் நிம்மதி இருக்காது. இந்த உலகில் நமக்கென யார் இருக்கிறார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கிறார்கள் என்று யோசியுங்கள். வாழ்க்கை மாறும். உங்களை ஏமாற்றியவர்களுக்கு ஒன்றை மட்டும் சொல்லிவிட்டு விலகுங்கள். இன்று எனக்கு, நாளை உனக்கு. எதை இழந்தாலும் எல்லாம் மாறும் என்று எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை வைத்து நகர்ந்து கொண்டே இரு. காலம் ஒரு நாள் உனக்கானதை உன்னிடம் நிச்சயம் கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்தவர் மீது பழி போடுவது மிகவும் சுலபம். ஆனால் அதே பழியை நீங்கள் சுமக்கும் போதுதான் அடுத்தவரின் வலி என்னவென்று உங்களுக்கு தெரியும். ஒருவன் உன்னை ஒரு முறை அடித்தால் அது அவனுடைய தவறு. அவனிடம் இரண்டாவது முறையும் நீ அடி வாங்கினால் அது உன்னுடைய தவறு. பிரச்சனையில் இருக்கும் ஒருவனுக்கு என்ன வேணும் என்று கேட்பவர்களை விட அவனுக்கு நல்லா வேணும் என்பவர்களே அதிகம். தேவையில்லாத கேள்விக்கு தெளிவான விடை மௌனம். எல்லா சூழ்நிலைக்கும் சிறந்த பதில் புன்னகை. இனிமேல் இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்ற நிலைக்கு வந்துவிட்டால் புன்னகை செய்யுங்கள். ஏனென்றால் அதன் அடுத்த நிலைதான் வெற்றி. அழகாய் அமைவதெல்லாம் வாழ்க்கை அல்ல, அமைவதை அழகாய் மாற்றுவதே சிறந்த வாழ்க்கை. இறந்த காலமும் எதிர்காலமும் உங்களுக்கு வேதனை ஏற்படுத்த முடியாது. ஏனென்றால் அவ்விரண்டும் இப்போது இல்லை. நீங்கள் வேதனைப்படுவது உங்கள் நினைவுகளாலும் கற்பனைகளாலும் தான். கோபம் எல்லோருக்கும் திமிராகத்தான் தெரியும். ஆனால் யாருக்கும் தெரிவதில்லை அது வேதனையின் வெளிப்பாடு என்று. யோசித்து பேசுங்கள். வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். பார்க்கும் உறவுகளை எல்லாம் சொந்தம் என்று நம்பிவிடாதீர்கள். பழகி பாருங்கள், அதில் பாதி வேஷம் என்பது உங்களுக்கு புரியும். சில உறவுகளிடம் அடிபட்டு அவமானப்பட்ட பிறகுதான் புரியும் சில இடங்களில் அளவோடு இருந்திருக்கலாமோ என்று. விதைத்தது அன்பென்றாலும் இங்கு சிலருக்கு விளைவது என்னவோ கண்ணீர் துளிகள்தான். உங்கள் வருங்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். உங்கள் நிகழ்காலத்தில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டால் உங்கள் வருங்காலம் உங்களை வரவேற்கும். உன்னை விமர்சிப்பவர்களை பார்த்து பயந்து விடாதே. விமர்சிப்பவர்களே வியக்கும் அளவிற்கு வெற்றிகளை குவித்துக் கொண்டே இரு. உன்னை வீழ்த்த நினைப்பவன் பயன்படுத்தும் ஆயுதம் உன் மனதை சிதைப்பது. நீ மனதால் தெளிவாக இரு. எந்த சூழ்நிலையிலும் உன்னை ஒருவராலும் உன்னை வீழ்த்த முடியாது. போகின்ற பாதைகளில் ஆயிரம் தடைகள் இருக்கத்தான் செய்யும். ஒருவேளை நீ போகின்ற பாதையில் தடைகள் இல்லை என்றால் அது உனக்கான போடப்பட்ட பாதை இல்லை, அது மற்றவர்களுடைய பாதை என்பதை தெரிந்து கொள். கஷ்டங்களை கண்டு கலங்கி நின்று விடாதே. கஷ்டங்கள் மட்டும் நமக்கு இல்லை என்றால் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணமே வந்திருக்காது.
உன் முயற்சிகளை ஏளனம் செய்பவர்களிடம் இருந்து சற்று விலகியே இருங்கள். பிறருடைய தடங்கள் மிகப்பெரியதாக இருக்கலாம், அதற்காக உன்னுடைய சிறிய தடத்தை பதிப்பதற்கு தயங்காதே. விதியை நம்பிக்கொண்டிருப்பவன் ஒருபோதும் வெற்றி பெறுவதில்லை. தன்னம்பிக்கையை துணையாக கொண்டவன் ஒருபோதும் தோற்பதே இல்லை. எதற்கும் தயாராக இரு, மனதில் உறுதியோடு இரு. எப்போதும் தயாராக இருப்பவனை நோக்கித்தான் இங்கு அதிக வாய்ப்புகள் வருகின்றன. வாழ்வில் தோல்வி அடைந்து விட்டால் அதை முடிவாக பார்க்காதே, உன் முன்னேற்றத்திற்கான ஒரு படியாக பார். பிரச்சனை எது வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீ சந்திக்கும் பிரச்சனை சிறியதோ பெரியதோ அதை நீயே தனியாக சமாளிக்க கற்றுக்கொள். அப்போதுதான் உன்னால் உன் பலத்தையும் பலவீனத்தையும் உணர முடியும். உன் பலவீனத்தை குறைத்து உன் பலத்தை பெருக்கு. நீ ஒருவருக்கு உதவி செய்தால் இந்த உலகையே உன்னால் மாற்றிவிட முடியாதுதான். ஆனால் நீ உதவி செய்கின்ற அந்த ஒருவருடைய உலகை நிச்சயம் உன்னால் மாற்ற முடியும் என்பதை மட்டும் என்றும் நினைவில் வைத்துக்கொள். உன் ஆற்றலை எப்போதும் குறையாமல் பார்த்துக்கொள். உன்னுடைய ஆற்றல் தான் உன் குறிக்கோளை அடைவதற்கு உன்னை உந்தித் தள்ளும். உன் பலத்தை கண்டு பயந்தவன் உன் பலவீனத்தை அறிய ஆவலோடு இருப்பான். எச்சரிக்கையாக இரு. உன் பலத்தை உறுதிப்படுத்து, உன் பலவீனத்தை உள்ளடக்கு. நீ தூக்கி எறியப்படும் போது வருந்தாதே. உன் சிறகை விரிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது, அதை சரியாக பயன்படுத்திக்கொள். எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என்று யோசித்துக் கொண்டே தயங்கி நிற்காதே. என்ன நடந்தாலும் பார்த்துக் கொள்ளலாம் என்று உறுதியோடு முன்னேறிச் செல். உன் வாழ்வை உருக்கும் கருவி உன் எண்ணங்கள் தான். எண்ணங்களால் உன்னை ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். வெற்றி பெறும் வரை போராடிக் கொண்டே இரு. வெற்றி பெற்றவனைத்தான் இந்த உலகம் கொண்டாடும். தோற்பவனை இந்த உலகம் திரும்பி கூட பார்க்காது. முயற்சி இல்லாமல் முன்னேற்றம் இல்லை. உன் உழைப்பே உன்னை செதுக்கும் சிற்பி. உன் விடாமுயற்சியையும் உழைப்பையும் கொண்டு உன் வாழ்வை செதுக்கு. உயர்வான எண்ணமும் விரிவான சிந்தனையும் நேர்மையான செயல்பாடும் இருந்தால் உன்னை வீழ்த்த இந்த உலகில் யாராலும் முடியாது. உனக்கு கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எண்ணி மகிழ்ச்சி கொள். உனக்கு சாதாரணமாக தோன்றும் இந்த வாழ்க்கை பலருக்கு பெரிய கனவாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொள். நீ கடலை கடக்க தகுதியானவனாக இருந்தாலும் நீ பயந்து நடுங்கினால் உன்னால் ஒரு குளத்தை கூட தாண்ட முடியாது. உனக்கான வாய்ப்புகள் உன்னை சுற்றித்தான் நிறைந்து கொண்டிருக்கிறது. அதை பயன்படுத்தி முன்னேறி செல். வாழ்வில் சில நாட்கள் கடினமாக இருக்கும் போது ஒன்றை மட்டும் நினைவில் கொள். இன்று உன் கடினமான நாளை எதிர்கொண்டு கடந்து விட்டால் நாளை உனக்கு ஒரு பிரகாசமான நாள் காத்திருக்கும். பயம் நிறைந்த எண்ணங்கள் உன் எதிர்காலத்தை முடக்கிவிடும். பயமற்ற எண்ணங்கள் தான் உன் வெற்றியை நோக்கி செயல்பட வைக்கும். பல போராட்டங்கள் நிறைந்ததுதான் இந்த வாழ்க்கை. நீ எதிர்கொள்ளும் போராட்டத்தை தவிர்ப்பதை விட துணிவுடன் சரியாக அதை எதிர்கொள்வதே வாழ்வை வெற்றி கொள்வதற்கான சிறந்த வழி. பிறரிடம் இருந்து நிறைய கற்றுக்கொள், அதில் தவறேதும் இல்லை. ஆனால் அவர்களை அப்படியே பின்பற்றி விடாதே. பிறகு உனக்கான வாழ்வை உன்னால் வாழ முடியாமல் போய்விடும். முன்னேறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று உன் ஆழ்மனதிடம் கேட்டுக்கொண்டே இரு. அப்போதுதான் உன் முன்னேற்றத்திற்கான சிறந்த வழியை அது காட்டும். உன் பலவீனத்தை முதலில் கண்டுபிடி. ஏனென்றால் உன் தோல்விக்கான முதல் காரணம் உன் பலவீனம்தான். உன் கனவுகள் பெரியதாக இருக்கும்போது உன் உழைப்பு அதைவிட பெரியதாக இருக்க வேண்டும். அப்போதுதான் உன் இலக்கை எளிதாக அடைய முடியும். எப்போதும் உற்சாகமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் உற்சாகம்தான் கடினமான செயல்களை கூட எளிதாக செய்ய உங்களை ஊக்குவிக்கும். திட்டமிடாமல் தொடங்கப்படும் எந்த ஒரு செயலும் மனநிறைவோடு முடிவதில்லை. எதையும் திட்டமிட்டு செய்ய பழகிக் கொள்ளுங்கள். நீரோடை போல இயங்கிக் கொண்டே இரு. ஒரே இடத்தில் தேங்கி நிற்கும் குட்டை தான் கல் எறிந்தால் கலங்கிவிடும். நீரோடையில் எதை கொண்டு எறிந்தாலும் அது ஒருபோதும் கலங்குவது இல்லை. வெற்றியை விலை கொடுத்து வாங்க முடியும், ஆனால் அதற்கான விடை பணம் அல்ல, உன் உழைப்பும் நேரமும் தான். தைரியம் என்னும் ஒற்றை மந்திரம் உன் உள்ளத்தில் இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் பயமும் பாரமும் கிடையாது. இந்த உலகம் அழகாகத்தான் படைக்கப்பட்டுள்ளது. இந்த உலகை எதற்காகவும் நீ மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. உன் பார்வையை மாற்று, இந்த உலகமே அழகாக மாறிவிடும். நேற்றைய சூழ்நிலைகளை நினைத்து வருந்திக் கொண்டே நாளைய கனவுகளை உன் கண்ணீரில் மூழ்கடித்து விடாதே. நம்பிக்கையோடு எழுந்து செல். இனி வெற்றி எப்போதும் உன் பக்கம்தான். தனிமையை அதிகம் நேசிக்க கற்றுக்கொள். உன்னை உனக்கே உணர்த்தும் ஓர் அற்புதமான ஆயுதம் தனிமைதான். எல்லா உறவுகளும் கண்ணாடி போலத்தான் தெரியும். உடையாதவரை ஒரு முகம், உடைந்த பிறகு பல முகம். புரிதல் இல்லாத வாழ்க்கையில் புதையலே கிடைத்தாலும் அது பயனற்றதுதான். கேட்டு பெறப்படும் அன்பில் உண்மை இருக்காது. கேட்காமல் கொட்டப்படும் அன்பிற்கு மதிப்பு இருக்காது. தன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாக இரு. யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கென ஒரு லட்சியத்தை தேர்ந்தெடு, அதை அடைய முயற்சி செய். பொய் சொல்லி தப்பிக்க நினைக்காதே, உண்மையை சொல்லி மாட்டிக்கொள். ஏனென்றால் பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது.